ஹலோ மக்களே, welcome to Kovai Mila vlog channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கோயம்புத்தூர் கரும்பு கடை ஹெச்பி பல்க் பக்கத்தில் இருக்க Gazagrand தான் வந்திருக்கோம். இங்கே அமேசிங் ஆஃபரில் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தைகளுக்கான ரைட்டிங் டேபிள் பார்த்துட்ருக்கோம். இந்த டேபிள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு ஒர்த்து இல்லை இந்த டேபிள் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த டீ டேபிள்லாம் உங்களுக்கு நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருந்த இம்போர்ட்டட் ஐட்டம் உங்களுக்கு ஒன் ட்ரிபிள் நைனுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி வுட்டில் இருக்க டேபிள்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஃபோர் டபுள் நைன்க்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த கிளாஸ் டேபிள்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் இந்த கிளாஸ் டேபிள்லாம். இந்த டேபிள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டூ ஃபோர் டபுள் நைனுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இந்த கிளாஸ் டேபிள் எல்லாமே உங்களுக்கு இம்போர்ட்டட் ஐட்டம், வேறு எங்கேயும் கிடைக்காது.
இந்த இம்போர்ட்டட் கிளாஸ் டைனிங் டேபிள் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் மதிப்புள்ளதுங்க. இதை பார்த்தீங்க அப்படின்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு இங்கே கொடுத்துட்டு இருக்காங்க. வேற எங்கேயுமே கிடைக்காதுங்க. இந்த நாலு சேரோட உங்களுக்கு வந்துருங்க. இந்த மாதிரி டைனிங் டேபிள் வாங்கணும் அப்படின்னா Gazagrand வாங்க.
Gazagrand லொக்கேட் ஆயிருக்கிறது ஹெச்பி பல்க்கு பக்கத்தில் கரும்பு கடையில் லொக்கேட் ஆயிருக்குங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டா பேஜையை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.